அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய modern survey in Tamil YouTube சேனலில் வேலைவாய்ப்புகள் சம்பந்தமான பதிவுகள் மட்டுமல்லாமல் கல்வி மற்றும் வேலைவாய்ப்புகள் சம்பந்தமாக உள்ள அனைத்து தரப்பு அனைவருக்கும் பயன்படக்கூடிய முக்கியமான விஷயங்கள் நம்ம வீடியோவை அப்லோட் பண்ணுறோம். அதில் வந்து பார்த்திங்கன்னா நியூஸ் பேப்பரில் வெளியான ஒரு ஆர்டிக்கல் தான். வினவு அப்படிங்கக்கூடிய ஒரு லிங்க்கில் வெளியான ஒரு இது. அதில் என்னென்னு பார்த்து இது வந்து எத்தனை பேருக்கு தெரியும்னு தெரியல, பார்த்தவங்களுக்கு ஓகே. அதில் என்ன போட்டிருக்கு அப்படின்னா, நமக்கு தெரியும் நம்மளுடைய எல்லா அரசு வேலைவாய்ப்புகள்லையுமே ஜென்ரல், அப்புறம் பிசி, அப்புறம் எம்பிசி, எஸ்சி, எஸ்சிஏ, எஸ்டி அப்படின்னு இருக்குது. அதில் ஒவ்வொரு பிரிவுகளில் கீழேயும் வந்து பிசி முஸ்லீம் இருக்காங்க. அப்புறம் வந்து நம்மளுடைய பிசின்னா பிசிக்குள்ளே உமன்ஸு, இந்த மாதிரி இருக்குது. இப்போ என்ன அப்படின்னா, நம்மளுடைய மத்திய அரசாங்க பணிகளில் வந்து ஜென்ரல், ஓபிசி, எஸ்சி, எஸ்டி தான். அங்கே வந்து பிசி, எம்பிசி அதெல்லாம் கிடையாது, காமனாக ஓபிசி தான். இப்போ புதுசாக ஒன்று வந்துருக்கு, அது பேர் இடபிள்யூஎஸ், அதாவது எக்கனாமிக்கல் வீக். அவங்க வந்து பொருளாதார பிரிவில் வீக்காக இருக்காங்க இல்லையா, அவங்களுடைய பிரிவு. ஸோ இதுதான், இதை தவிர எதுவுமே கிடையாது. ஸோ இந்த மாதிரி சூழ்நிலையில் இப்போ என்ன பண்ணுறாருன்னா, நம்மளுடைய அகில இந்திய ஓபிசி மாணவர் சங்கத்தினுடைய தேசிய தலைவர், ஓகேங்களா, நல்லா ஞாபகம் வச்சுங்க, அவர் மிஸ்டர் கவுட் கிரண் குமார். அவர் என்ன பண்ணுறாருன்னா, RTIயில் ஒரு இதை வந்து வாங்குறாரு. இடஒதுக்கீடு முறை மூலமாக IIT IIMல எவ்வளவு போஸ்ட்டை ஃபில்லப் பண்ணியிருக்கீங்க அப்படிங்கிற ஒரு டீட்டெயில் லிஸ்ட்டை வாங்கியிருக்காரு. இதில் நமக்கு என்ன ஒரு மிகப்பெரிய ஒரு ஷாக்கிங் அப்படின்னா, நம்ம IITன்னு சொல்லக்கூடிய இந்தியன் இன்ஸ்டிடியூட் ஆஃப் டெக்னாலஜியும் இந்தியன் இன்ஸ்டிடியூட் ஆஃப் மேனேஜ்மெண்ட் IIMலையும் உயர்கல்வி நிறுவனங்களில் ஆசிரியர் பதவியில் இருக்கக்கூடியவங்களில் பெரும்பாலான பேர் பொதுப்பிரிவை சேர்ந்தவங்க தான் அப்படின்னு போடுறாங்க. அப்போ அவர் என்ன பண்ணுறார் அப்படின்னா, 2 IITலையும் 3 IIMலையும் உள்ள டீச்சர் போஸ்ட்டில், அதாவது ஆசிரியர் போஸ்ட்டில் 90%க்கு மேலே உள்ளவங்க ஜென்ரல் பிரிவை சேர்ந்தவங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணுறாரு அப்படின்னா, 13 IIMகளில் Indian IIM institute of management, அதில் பார்த்தீங்க அப்படின்னா 82.2% வந்து ஜென்ரலில் உள்ளவங்க. எஸ்சியில் உள்ளவங்க வெறும் 5% மட்டும்தான். எஸ்டியில் உள்ளவங்க ஒரே ஒரு சதவீதம் மட்டும்தான். ஓபிசியில் வந்து 9.6 தான். மற்றவங்க வந்து எக்கனாமிக்கலி வீக்கர் செக்ஷன் அவங்க தான். அப்போ 100 வேலைவாய்ப்பு இருக்குது அப்படின்னா 82.2% வந்து யார் போகிறாங்கன்னா ஜென்ரலில் உள்ளவங்க தான் போயிருக்காங்க. இது வந்து அது. அடுத்து என்ன அப்படின்னா, 21 IITக்களில் உள்ள ஆசிரியர் பதவிகளில் 80% பேர் வந்து ஜென்ரல்லையும், 6% பேர் வந்து எஸ்சி பிரிவுலையும், 1.2% பேர் எஸ்டி பிரிவினரும், 11.2% பேர் தான் ஓபிசியாக இருக்காங்க. இதில் குறிப்பிட்ட என்னென்னா, இந்தூரில் உள்ள ஐஐஎம்எம்மில் 109 ஆசிரியர் பணியிடங்களில் 106 பேர் வந்து ஜென்ரல், அதாவது 97.2% வந்து ஜென்ரலில் இருக்காங்க. இதனால் என்ன அப்படின்னா, இதனால் எஸ்சி, எஸ்டி மற்றும் ஓபிசியில் உள்ளவங்க யாருமே வந்து அப்பாயின்மெண்ட் பண்ணப்படவே இல்லை. இதே மாதிரி உதய்பூர்லையும் லக்னோவிலையும் உள்ள ஐஎம்எம்லையும் ஆசிரியர் பதவிகளில் 90% பேர் ஜென்ரலில் தான் இருக்காங்க. பெங்களூரில் உள்ள ஐஎம்எம்லையும் ஜென்ரலில் உள்ளவங்க 85% பேர் தான் இருக்காங்க. மும்பையிலையும் காரக்பூர்லையும் உள்ள IITயில் நம்முடைய ஆசிரியர் பதவிகளில் 90% பேர் வந்து ஜென்ரலில் தான் இருக்காங்க. மண்டி, காந்திநகர், கவுகாத்தி மற்றும் டெல்லியில் உள்ள IITலெல்லாம் 80 to 90% ஆசிரியர் பதவிகளில் உள்ளவங்க எல்லாமே ஜென்ரலில் உள்ளவங்க தான். இந்த நம்ம மேலே பார்த்த எல்லாத்துக்கும் மேலே பாட்னாவில் உள்ள IIT நிறுவனமும் ஜம்முவில் உள்ள IMM நிறுவனமும் உள்ளிட்ட சில சில நிறுவனங்கள் இடஒதுக்கீடு முறை ஓரளவு பின்பற்றி உள்ளன. இருந்தாலும் பெரும்பாலான கல்வி நிறுவனங்களில் உயர் சாதியைச் சேர்ந்தவர்களே ஆசிரியர்களாக நியமிக்கப்பட்டுள்ளதுன்னு போட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லை, இவங்க வாங்கின RTIயில் படி 7 IIMகளில் காலியாக உள்ள 256 பணியிடங்களில் நியமிக்க வேண்டியதில் எஸ்சி பிரிவில் வந்து 54 பேரும், எஸ்டி பிரிவில் 30 பேரும், ஓபிசி பிரிவில் 88 பேர். ஆனால் இந்த பிரிவில் உள்ளவங்களை நியமிக்கப்படாமல் அந்த போஸ்ட்டு காலியாகவே இருக்குது. ஏன் அப்படி காலியாக இருக்குது? அதே மாதிரி 11 IITகளில் காலியாக உள்ள மொத்தமாக 11 IIT காலியாக உள்ள 1557 போஸ்ட்டில் எஸ்சி பிரிவுக்கு 234 இடங்களும், எஸ்டி பிரிவுக்கு 129 இடங்களும், ஓபிசிக்கு 412 இடங்களும் இருக்குது. ஆனால் ஃபில்லப் பண்ணாமல் இருக்குது.
இந்த மாதிரி IIT, IIM உள்ளிட்ட மத்திய அரசாங்கத்தினுடைய உயர்கல்வி நிறுவனங்களில் உள்ள ஆசிரியர் பணியிடங்களில் எஸ்சி பிரிவினருக்கு 15%ங்களும், எஸ்டி பிரிவினருக்கு 7.5%ம், ஓபிசிக்கு 27%மும் ஃபில்லப் பண்ணணும்னு இருக்குது. ஆனால் நடைமுறையில் இந்த இடஒதுக்கீடு முறை பின்பற்றவே இல்லை. இதற்கு மாறாக பொது பிரிவில், அதாவது உயர் சாதின்னு சொல்லக்கூடிய அவங்க தான் IIT IIMகளில் போகிறாங்க அப்படின்னு போட்டிருக்காங்க. ஏற்கனவே இந்த மாதிரி இருக்குது. இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில் வந்து நம்மளுடைய EWS பிரிவில் 10% ஒதுக்கீடு இது பண்ணியிருக்காங்க அப்படின்னு போட்டிருக்காங்க. நமக்கு என்ன அப்படின்னா, இந்த நம்ம வந்து யாரையும் இது பண்ண தேவையில்லை. நமக்கு என்னென்னா, இந்த இது RTIயில் வாங்கின இந்த இடஒதுக்கீடு அப்படிங்கிறது வந்து உங்கள் அனைவருக்குமே தெரியும். நம்மளுடைய TNPSC ஆகட்டும், UPSC ஆகட்டும், எதுவாக இருந்தாலும் எந்த வேலைவாய்ப்பாக இருந்தாலும் அரசு வேலைவாய்ப்புகளில் இடஒதுக்கீடு ஃபாலோ பண்ணுறாங்க, ப்ரைவேட்டில் ஃபாலோ பண்ணுறது இல்லை. அது தெரியும் உங்களுக்கு. அப்போ SC, ST, இப்போ TNPSCயை பாருங்கள், OBC, BC, MBC, SC, SC, ST அப்படின்னு இருக்கும். அப்போ அவங்கவுங்க பிரிவுகளில் உள்ள வேலைவாய்ப்பு அந்தந்த அவங்கள போய் சேரும், நமக்கு நம்பலாம். ஆனால் இந்த மாதிரி IIT IIMல வந்து ஏன் இந்த மாதிரி வந்து ஜென்ரலில் மட்டும் ஃபில்லப் ஆகுது, மற்ற ஓபிசியோ எஸ்சியோ எஸ்சி எஸ்டியோ வந்து ஏன் ஃபில்லப் ஆகலை அப்படிங்கிறது நமக்கு தெரியலை. அதுக்கு வந்து நம்ம வந்து யாரையுமே நம்ம தாக்கணும் அப்படின்னு இல்லை. ஏன் இந்த மாதிரி இருக்குது, இந்த மாதிரி இருக்குன்னு உங்களுக்கு தெரியுமா? இல்லை இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் வந்து இந்த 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 மாதிரி நியூஸ் கேள்விப்படுறீங்களா அப்படின்னு பாருங்கள். தயவுசெய்து இந்த வீடியோவை முடிஞ்ச அளவு உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். இடஒதுக்கீடு முறை வந்து IITலையும் IIMலையும் வந்து ப்ராப்பராக ஃபாலோ பண்ணப்படலைங்கிறது தான் RTIயில் வாங்கினது. இது வந்து நம்மளுடைய இடஒதுக்கீடு முறை தான் நமக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு இது. அது முறையாக ஃபாலோ பண்ணாமல் இருக்காங்க IIT IIMல. இதே TNPSCயில் கிடையாது, UPSCயில் கிடையாது. IIT IIMல வந்து இடஒதுக்கீடு முறை அதிகமாக ஃபாலோ பண்ணப்படலை அப்படிங்கிறத தான் இங்கே பதிவு படுறாங்க. எந்த ஜாதியினரையோ யாரையும் நம்ம வந்து என்ன பண்ணக்கூடாது, தாக்கி பேசக்கூடாது. அது நமக்கு தேவையில்லை. ஆனால் என்ன அப்படின்னா, இடஒதுக்கீடு முறை எல்லாத்துக்கும் போட வேண்டிய 100 போஸ்ட் இருக்குன்னா கவர்மெண்ட் சொன்ன மாதிரி எல்லாத்துக்கும் அந்த போஸ்டிங்கை போடலாம்ல. அதான் நம்மளுடைய ஒரு இது. ஓகே, மற்றபடி நம்ம யாருக்கு இது பண்ண போகிறது கிடையாது. அதனால எல்லா மதங்களுக்கும் எல்லா பிரிவுகளுக்கும் அரசாங்கம் சொல்லப்பட்டிருக்கக்கூடிய அந்த இடஒதுக்கீடு முறைகளை ப்ராப்பராக வந்து ஃபாலோ பண்ணாங்கன்னா எல்லா சமுதாயமும் மேலே வரும், முன்னேறும் தான் இந்த இதை கொண்டு வந்தாங்க இடஒதுக்கீடு முறையை. அதை ப்ராப்பராக ஃபாலோ பண்ணாமல் ஏன் இந்த மாதிரி பண்ணுறாங்கன்னு தெரியலை. ஸோ உங்களுக்கு தெரிஞ்சால் கமெண்ட்டில் அதை பதிவு பண்ணுங்கள். நன்றி.